இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தேசிய முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு GG Siva அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நேற்றைக்கு சவுக்கு சங்கர் அவர்களோட வீட்டில் தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிற பெயரில் வந்து நிறைய பேர் வந்து போராட்டம், வெளியில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாங்க. அதன் பிறகு வீட்டில் போயிட்டு அடித்து நொறுக்கி சாக்கடையெல்லாம் உள்ளே ஊற்றி இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு ஊடகவியலாளராக அவருடைய கருத்தை சொல்றாரு, அதற்கு புகார் கொடுக்கலாம் அல்லது வேறு விதமான ஒரு போராட்டம் நடத்தலாம். அவரோட வீட்டை முற்றுகையிடுறதும் அடித்து நொறுக்குவதும் தகாதான வார்த்தைகளை வந்து அவங்க தாயாரை திட்டுறதும் எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை? தமிழ்நாட்டில் கருத்து சுதந்திரம் அப்படின்னு ஒன்று இல்லை அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாங்க. இது குறித்து உங்களோட முதல்
இல்லை, நாம் அந்த பார்வையை பார்ப்பதை விட, அதாவது அவர் வீட்டிலே அவர் சொல்லுகிறார் மலத்தை கலக்கி கொட்டி சென்றார்கள், சாக்கடை தண்ணீரை ஊட்டினார் என்று. நாம் அதையெல்லாம் ஆதரவாக பேச முயற்சிக்கவில்லை. ஆனால் அந்த துப்புரவு பணியாளர் எதற்காக கோபமாக அந்த ஒரு வேதனையை செய்தார்கள் என்று சொன்னால், இவர் ஏதோ அவர் குடித்து விட்டு இருக்கிறார்கள், அவர்கள் எதற்குமே லாய்க்கப்படாத ஒரு நபர்கள் போன்று துப்புரவு பணியாளரை இழிவுபடுத்தி பேசி, அதற்காகத்தான் நான் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் பேரில் இந்த திட்டங்களை, அந்த வாகன திட்டங்களை பதிவு செய்திருக்கிறார்கள் என்று அந்த துப்புரவு பணியாளர்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையிலே முதலில் அந்த காணொலி பேசியது சவுக்கு சங்கர் தவறு. கருத்து சுதந்திரம் எதுவென்று சொன்னால், ஒரு பாதிக்கப்பட்ட நபர்கள் பின்னால் அவர்களை ஊக்கப்படுத்தி ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பது தான் ஒரு கருத்து சுதந்திரம். நான் கேட்கிறேன், சவுக்கு சங்கர் ஒரே ஒரு முறை அவர் சாக்கடை தண்ணீரை அவர் வீட்டிலே வீசியிருக்கிறார்கள், அங்கே தூவியிருக்கிறார் என்பதற்காக நான் வெளியில் சென்றிருக்கிறேன், அந்த நேரத்தில் அவர் பார்த்திருந்தால் என்னை சாகடித்து விடுவார்கள், என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, பாதிப்பு இருக்கிறது எவ்வளோ புலம்பக்கூடிய சவுக்கு சங்கர் துப்புரவு பணியாளர்கள் செய்யக்கூடிய வேலையை 10 நிமிடம் களத்தில் இறங்கி வீதியில இறங்கி சவுக்கு சங்கர் அந்த வேலையை செய்ய தயாரா?
இல்லை, யார் என்ன கருத்து சொன்னாலும் நீங்கள் ஃப்ளைட் ஓட்டுவீங்களா, ஏர்போர்ட் போவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பீங்களா?
எப்படி சார்?
அவர் பேசுனது வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி பேசினார். 3 மாதத்துக்கு முன்னாடி பேசுனதுக்கு வந்து இப்போ ஏன் போய் தாக்குதல் நடத்தணும்?
பாருங்க சார், அதாவது
இல்லைன்னா நீங்கள் புகார் கொடுக்கணும். காவல்துறையும் அனுமதியோட தான் இது நடக்குது அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறார் சவுக்கு சங்கர்.
இல்லை, அதெல்லாம் தவறு. காவல்துறைக்கு 1008 வேலை இருக்கிறது. காவல்துறை அனுமதி தாக்குதல் நடத்தது
இல்லை, ஆடியோலே தெரியல, லைவ்லேயே பேசுறாங்க. நீங்க என்னம்மா வெளியில தான் வந்து போராட்டம் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன், உள்ள போய் ஏன் அடிக்கிறீங்க, உள்ள போய் ஏன் ஊத்துறீங்கன்னு சொல்றாங்க. அவன் அனுமதியோட தான் உள்ள போய் இந்த மாதிரி தவறுகளை செய்யறாங்க. இன்னும் வரைக்கும் கைது செய்யப்படல.
இல்லை. எந்த காவல் ஐயா, எந்த காவல்துறை அனுமதியோடு சொல்லுங்க, நம்ம நேரில் விவாதிப்போம்.
யார் செஞ்சாங்கன்னு இது வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டிருக்கு இல்லை, இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கா? எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கா? அவங்க வீட்டுல தாயார் முன்பு வந்து கடுமையான சொற்களை அவர் குறித்தும் அவங்க தாயார் குறித்தும் பேசுறாங்க. இந்த மாதிரி நடவடிக்கை இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா தமிழ்நாட்டுல?
சார், அவர் வீட்டில் அத்துமீறியது இங்க பாருங்க, அவர் வீட்டு சவுக்கு சங்கர் வீட்டில் அத்துமீறியது தவறுதான்.
ஏதாவது ஒரு ஊடகவியலாளர் வீட்டுல இந்த மாதிரி நடந்திருக்கா?
ஆனால் இதற்கு முன்பாக இதே சவுக்கு சங்கர் எத்தனை குடும்பங்களை இழிவு பத்தி பேசுற யாரா வாய்த்து இருந்தீங்களா?
இந்த மாதிரி போய் வீட்டுல அடிச்சாரா?
ஒரு பத்திரிகையாளர் பேசக்கூடிய பேச்சு.
இந்த மாதிரி வீட்டுல போய் அடிச்சாரா?
இங்க பாருங்க சார், நான் கேட்கிறேன் சார், இதே ஸ்ரீமதி விவகாரத்துல ஒரு ஸ்ரீமதி பறி கொடுத்த பெத்த தாய் எந்த அளவு கண்ணீர் சிந்தி தன்னுடைய மகளை பறி கொடுத்து விட்டாள் என்று, தன் மகள் இறந்து விட்டார் என்று எவ்வளவு அவர் அழுது புலம்பி இருக்கிறார். இதே சவுக்கு சார் என்ன சொன்னார்? பாதிக்கப்பட்ட ஸ்ரீமதி பெண்ணால் அணிவைத்து ஆயிரக்கணக்கான பேர் நிற்கிறார்கள், ஆனால் அந்த கல்லூரி பள்ளி முதலாளிக்கு யார் இருக்கிற என்னை விட்டால் என்று ஒரு மனிதநேயற்ற செயலாக பேசினாரா?
சார் பேசுனா புகார் கொடுங்க சார், எதிர்கருத்து சொல்லுங்க சார்.
ஆதரவு இல்லையா? இதுக்கு பேர் சார், சார் நான் கேட்கிறேன் இருங்க சார், ஐயா இருங்க, இதுக்கு பேர் கருத்து சுதந்திரமா?
அடிப்பீங்களா?
நீங்க ஏதோ நீங்க சொன்னீங்களே சார்.
Mukhtarனு ஒருத்தர் பேசிட்டு இருக்காருல்ல ஊடகங்கள்ல, திமுகவுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு, ஆளுங்கட்சிக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு. அவர் என்னென்ன மாதிரியா பேசுறாரு, எதிர்கட்சி எப்படி விமர்சனம் பண்றாரு, எந்த தொனியில பேசுறாருன்னு பாத்துறீங்களா? அவர் பத்திரிகையாளரா?
சார் இங்க பாருங்க சார், சார் இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், தவறா சார், சார் பத்திரிகையாளர் என்ற பெயரிலே தவறாக, ஐயா இங்க பாருங்க, பத்திரிகையாளர் என்ற பெயரிலே தவறாக யார் பேசினா தவறுதான்.
அவர் வந்து தாக்குதலில் ஈடுபடுறாங்களா? எத்தனை தவறான வார்த்தைகள் பயன்படுத்துறாரு அவர். ஒரு குடும்பத்தை பத்தியே தவறா பேசுறாரு. அரசு என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? அரசு என்ன நடவடிக்கை எடுத்துச்சு?
நான் யாரும் ஆதரவு தெரிவிக்கலையே, நீங்க புகார் கொடுங்க, நடவடிக்கை எடுக்கிறோம்.
நடவடிக்கை என்ன எடுத்தாங்க சார்? நாளைக்கு இப்ப அதே மாதிரி சவுக்கு சங்கர் மீது புகார் கொடுக்க வேண்டியதானே?
இங்க பாருங்க சார், சார் நீங்க mukthar அவர் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை வைத்துக் கொண்டு துப்புரவு பணியாளருடைய வேதனை ஒப்பிட்டு பேசவே முடியாது. துப்புரவு பணியாளர் செய்யக்கூடிய அந்த வேலைகளை எவனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் 10 நிமிடம் அவருடைய இடத்திலே அந்த வேலையை செய்து பார்க்கட்டும், நான் ஒத்துக்கிறேன்.
அதில் நடக்கக்கூடிய ஊழல் குறித்து தான் பேசினாரே தவிர அவர்களை பத்தி எந்த ஒரு தவறான வார்த்தைகளும் பயன்படுத்தல.
நாங்க துப்புரவு குடித்து துப்புரவு பணியில போதையில் இருக்கிறார் குடிக்கிறார் என்று சொல்லுது நானா சவுக்கு சங்கரா?
அவர் அவர் இல்ல பணத்தை வந்து ஊழல் செய்து பணத்தை இந்த பணம் தான் கொடுக்குறாங்க.
என்னம்மா சார், என்ன மண்ணாங்கட்டி ஊர்ல கண்டுபிடிச்சா சவுக்கு சார்? நான் கேட்கிறேன், மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த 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 லாரிகளில் வாங்கி இருக்கிறார்கள், இந்த இந்த டேங்கர் லாரியில வாங்கின ஊழல் என்று சொல்லுகிறார். 80 பேர் தான் உண்மையானவர்கள், மீதி இருக்கக்கூடிய யாரும் உண்மையானவர் அல்ல என்று சொல்லுகிறார். அது உண்மையா? அது உண்மையா சார்?
செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து புகார் கொடுத்திருக்காங்க.
நீங்க சொல்றீங்கல்ல சார், நான்
செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து மான நஷ்ட வழக்கு தொடுத்திருக்காரா? தவறான தகவல்கள் பரப்புறாருன்னு சவுக்கு சங்கர் மீது ஏதோ புகார் கொடுத்திருக்காரா? எதுவுமே பண்ணலையே.
சார் திரு சார் காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு இதுவெல்லாம் ஒரு வேலை அல்ல.
என்ன பண்ணார் சவுக்கு சங்கர் அவர்கள்?
அவரை மக்கள் பணி செய்யக்கூடிய ஒரு தலைவர். அதுவும்
ஆனா வீட்டுல போயிட்டு அடிக்க சொல்றதும் அதே மாதிரி கழிவு நீரை ஊத்த சொல்றதும் அவரோட வேலையா?
நான் சவால் விடுறேன், நிரூபணம் செய்ய சொல்லுங்க திரு செல்வ பெருந்தகை சார்.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிற ஆதாரமும் வெளியில இருக்கு.
சரி சார், நான் என்ன சார் ஒரு மாநில தலைவர்
ஊடகங்கள்ல அவங்களோட பேஸ்புக் தளத்துல வந்து லைவ் போறாங்க சார்.
இங்க சார், இங்க பாருங்க சார், சார் இங்க பாருங்க, காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் சவுக்கு சங்கர் வீட்டில் முற்றுகிட்டுகிறார் அல்லது அடித்து நோக்கல்னு சொல்ல வர்றீங்க.
இந்த மாதிரி நடந்திருக்காது முன்னாடி.
சரி, காங்கிரஸ் கட்சி சார்ந்த தொண்டனுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை, அதான் உண்மை. ஒரு தலைவரை இழிவுபடுத்தி கொச்சப்படுத்தி கேவலமான முறையில ஒருவேளை பேசியிருக்கிறாரே ஒரு மாநில தலைவர், ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் பாரம்பரியமிக்க ஒரு காங்கிரஸ் கட்சி, அந்த காங்கிரஸ் கட்சியில ஒடுக்கப்பட்ட விளிம்பில் குடும்பத்தில் இருந்து ஒருவர் மாநில தலைவராக அங்கீகாரம் பெறுகிறார். அப்பேற்பட்ட ஒரு மாநில தலைவர் மீது முன்பிலே நீங்கள் ஊழல் குற்றச்சாட்டு ஈடுபடக்கூடிய ஒரு மாநில தலைவராக திரு செல்வ இருந்திருந்தால் இந்த வெண்ண மண்ணாங்கட்டி சவுக்கு சங்கர் நீதிமன்றம் நாட வேண்டியது தானே? நீ தான் பொருளாதார பொறி உருண்டியாச்சே.
சொல்லுங்க. அமெரிக்கா அதிபர் வரைக்கும் பேசக்கூடிய சவுக்கு சங்கர், தன்னை ஒரு பெரிய உலக அளவிலாக ஒரு பத்திராண்டு சுட்டி காட்டக்கூடிய சவுக்கு சங்கர் செல்வ பெருந்தகை அவர்கள் ஊழல் செய்த உண்மை என்று சொன்னால் நீதிமன்றம் நாட வேண்டியது தானே சார்.
அரசு என்ன நடவடிக்கை எடுத்துக்கணும்? அரசு என்ன நடவடிக்கை எடுத்துக்கணும்?
அரசு செல்வ பெருந்தகை
இதற்கு முன்பு காவல்துறை குறித்து, காவலர்கள் குறித்து தவறா பேசினார் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு முழுக்க வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதில்ல. அதே மாதிரி துப்புரவு பணியாளர்கள் குறித்தும் இந்த அரசோட திட்டத்துல ஊழல் நடந்திருக்குன்னு தவறான கருத்துக்களை பதிவு பண்றாரு அப்படின்ட்டு அரசு நடவடிக்கை எடுக்கணும்ல, ஏன் எடுக்கல?
அதான் சார் சட்டமன்றம் இருங்க சார், சார் சட்டமன்றம் கூடிக்கொண்டிருக்கிறது.
ஏன் அரசு நடவடிக்கை எடுக்கல? ஏன் கட்சியினர் வந்து யாருமே கருத்து சொல்லல?
அடித்தும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. வடிவேல் நகைச்சுவை காமெடி போன்று இந்த சவுக்கு சங்கரை அரசு சார்பில் காவல்துறை சார்பில் எத்தனையோ குட்டுகள் வைத்து விட்டாது. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் உயர் நீதிமன்றம் வரைக்கும் சவுக்கு சங்கரை குட்டு வைத்து இது தவறானது என்று அவருடைய அந்த இணையதளத்தை முடக்கி இருக்கிறது. அப்போதும் திறந்தாத சவுக்கு சங்கர்.
இல்லை, இதற்கு முன்பே முடக்கிட்டாங்க. எனக்கு வந்து வீடும் வந்து சீல் பண்ணிட்டாங்க.
அப்ப வாய் இருக்குதுன்றதுக்காக இருங்க சார்.
எங்கேயுமே வந்து இருக்க முடியல. ஒரு வாடகை வீட்டுல இருக்கும்போது இந்த அட்ரஸ் வந்து காவல்துறை தாண்டி யாருக்குமே தெரியாது. அவங்க தான் வந்து இந்த அட்ரஸ் கொடுத்து அனுப்பியிருக்காங்க அப்படின்ட்டு சவுக்கு சங்கர் சொல்றாரு.
தமிழ்நாடு காவல்துறை அவர்கள் தீர விசாரித்து இங்க பாருங்க சார்.
செயின் பறிப்பு சம்பவம் நடந்துச்சுல நேத்து, இன்றைக்கு என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் 3 பேரையும் பிடிச்சிருக்காங்கல்ல, ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்கல்ல. இப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டுல வந்து கொலை சம்பவம் நடந்துட்டு இருக்குல்ல, அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்கல்ல. இந்த மாதிரியான சம்பவம் ஒரு ஊடகவியலாளர் வீட்டுல போயிட்டு மலத்தையும் சாக்கடையும் வந்து கலந்து ஊத்திருக்காங்கல்ல, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அரசு?
இப்ப காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியாது சொல்லி இருக்கிறாங்களா?
என்ன எடுத்திருக்காங்க?
காவல்துறை இந்த சவுக்கு சங்கர் விவகாரத்திலே நீங்கள் சொல்லக்கூடிய வீட்டை தாக்கிய விவகாரத்தில் சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றம் செய்திருக்கிறார்.
2 நாளாச்சு சார், இன்னும் கண்டுபிடிக்கலையா? இன்னும் கண்டுபிடிக்கலையா? 2 நாளாச்சு இன்னும் கண்டுபிடிக்கலையா?
சார் நான் என்ன கேட்கிறேன், நான் நாட்டுல 1000 பிரச்சனை இருக்கு சார்.
வேண்டும்
இங்க பாருங்க, தமிழ்நாடு அரசு இந்தியா பார்க்கக்கூடிய வகையில, இந்தியாவே வியந்து பார்க்கக்கூடிய வகையில தமிழ்நாடு அரசு திரு திமுக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் நல்ல செயல் திட்டத்தை கொண்டு வருகிறார். ஒருமுறை பேசலையா? மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதி முதலமைச்சர், இருங்க சார், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதி துணை முதலமைச்சர் எவ்வளவு கேவலம் ஒருமுறை பேசியிருக்கிறாரு.
அதற்கு அடிப்பீங்க,
மண்ணாங்கட்டி நீ வார்டு மெம்பர் கூட ஆகாத, நீ எல்லாம் கொச்சை பத்தி பேசலாமா?
அதற்காக அடிப்பீங்க, அதற்காக அடிப்பீங்க, வீட்டுல போய் அடிப்பீங்க.
நாங்க அடிக்கலையே சார்.
தாயார் இருக்கும் போது அவங்களுக்கு வந்து கொலை மிரட்டல் இருப்பீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், துப்புரு சார், இங்க பாருங்க சார், துப்புரு பணியாளர் கொச்சைப்படுத்தி பேசி சவுக்கு சங்கர் வீட்டை முற்றுகிட்டது உணர்வாளர்கள் கோபத்தை வெளிக்காட்டி இருக்கிறார்.
இதை வந்து யாருமே கண்டிக்க மாட்டீங்க.
நான் அதை வரவேற்க செய்யலையே.
அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா?
பாருங்க சார்,
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. என்னவா இருந்தாலும் ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கு. இந்த மாதிரி வீட்டுல போய் அச்சுறுத்தல் பண்றோம்
எதுங்க கருத்து சார்? சார் நான் கேட்கிறேன், கருத்து சுதந்திரம் என்ன நீங்க சொல்லுங்க. எப்படி ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை ஒரு பத்திரிகையாளர் போர்வையில, ஊடகவியலாளர் போர்வையில பொய்யா பேச
சார், ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இல்லைன்னு நிரூபிக்க வேண்டியது நீங்க சார். அதை வந்து நீங்க புகார் கொடுக்கலாம் அல்லது வேற எதுவும் நடவடிக்கை எடுக்கலாம்.
எப்படி?
அதை தாண்டி போயிட்டு வீட்டுல அடிக்கிறதா?
ஓ, உங்க விருப்பம்படி இவரு காலையில தூங்கி எழுந்துப்பாரு, இவருடைய விருப்பம்படி பொய்யும் பொருட்டம் பேசுவாரு. அவருடைய மச்சான் சசிகாந்த் செந்தில்னு சொல்லிட்டு இருக்கிறாருங்களா, திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். அவரை தலைமை பொறுப்புக்கு கொண்டு வர்றதுக்காக ஒரு பாதிக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து தலைமை பொறுப்புக்கு வந்திருக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை அவர்கள் மீது வன்மத்தை கக்கி நீங்க அபார பொய்யும் பொருட்டம் பேசுறீங்களே, இது வெக்கமா இல்லையா? ஒரு ஓடிகால செய்யக்கூடிய புரோக்கர் வேலையாங்க?
ஒரு ஊடகவியலாளரோட பணி என்ன? தவறு செய்து யாரும் சுட்டி காட்டணும். தவறே இல்லாம தவறு செஞ்சிட்ட, தவறு செஞ்சிட்ட, நீங்க போடுற வீடியோ ஒரு ஆதாரம் காட்டுங்க.
தவறு இல்லைன்னு சொல்றீங்க சார். சவுக்கு சங்கர் மீது என்ன புகார் கொடுத்திருக்காரு செல்வ பெருந்தகை அவர்களோ காங்கிரஸ் கட்சியினரோ?
அதுதாங்க சார், சார் அதுதாங்க சொல்றேன், அதுதாங்க சொல்றேன்.
காங்கிரஸ் கட்சியினர் மீது விமர்சனம் வச்சிருக்காரு, புகார் சொல்லியிருக்காரு. என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க?
அவர் நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கிறார்கள். சட்டமன்றம் கூடிக்கொண்டிருக்கிறது. அவருக்குள் யாரோ தொண்டர்கள் அவசரப்பட்டிருக்கலாம், அல்லது தொண்டர் இல்லாமல் துப்புரவு பணியாளர் அவசரப்பட்டு ஒரு வேதனை வெளிப்பாடாக அவரை வீட்டை முற்றுகிட்டு இருக்கலாம்.
3 மாதத்துக்கு பிறகா?
அது யாரும் ஆதரவா நிலைப்பட பேசல சார்.
3 மாதத்துக்கு பிறகா அவர் பேசுனது? 3 மாதத்துக்கு பிறகு முன்பு சார். 3 மாதத்துக்கு பிறகு
போன வாரம் கூட பேசியிருக்கிறாருங்க, போன வாரம் பேசியிருக்கிறார்
சார், 3 மாதத்துக்கு முன்பு தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணப்பட்டிருக்கு.
ஐயா. இங்க இல்ல தவறு, போன வாரம் அவர் பேசியிருக்கிறாரு.
அவர் தூய்மை பணியாளர் பத்தி பேசினது, தூய்மை பணியாளர்கள் பத்தி பேசினது 3 மாதத்துக்கு முன்பு.
நீங்க போயிட்டு இங்க பாருங்க. சரி, அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களை கொச்சப்படுத்தி பேசியது போன வாரம் பேசியிருக்கிறாரா? அவர் என்ன சொல்றாரு? செல்வ பெருந்தகை அவர்கள் துளியும் இந்த மாநில தலைவர் பதவிக்கு தகுதி இல்லை சொல்றாருல. என்ன தகுதி இல்லைன்னு அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் மீது தகுதியை நிர்ணயம் செய்யக்கூடிய இடத்துல உனக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுக்குறா? யார் உனக்கு உரிமை கொடுக்குறா? என்ன பெரிய மாநில பேசுவேங்க, பேசுவேன்.
இப்படிலாம் பேசக்கூடாது சார், இப்படிலாம் பேசக்கூடாது.
எனக்கு வேதனை வலி இருக்கு. இங்க பாருங்க, நான் குரல் கொடுக்கறதும் சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
நீங்க போய் தனியா உட்காந்துட்டு பேசுங்க சார். ஒரு ஊடகத்துல வந்து பேசும்போது அவர் பேசும்போது தவறுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப நீங்களும் அப்படிதான் பேசுவீங்களா?
அப்போ ஊடகத்துல பேசுறது ஐயா இங்க பாருங்க, ஊடகத்துல ஐயா இங்க பாருங்க, ஊடகத்துல பேச தவறுன்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா?
அப்ப நீங்களும் அப்படிதான் பேசுவீங்களா?
அதே ஊடகத்துல சவுக்கு சங்கர் அதுதாங்க சொல்றேன்.
தவறுனா நீங்க புகார் கொடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யுங்க சார். நீங்க திட்டுவீங்க.
இங்க பாருங்க, அதுதாங்க.
இது என்ன மேடை பேச்சு நினைச்சிட்டு இருக்கீங்களா? மேடை பேச்சு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அப்ப அதே சவுக்கு சங்கர் அதே ஊடகத்துல பேசுறாரு, அது உங்களுக்கு தவறுன்னு தெரியலீங்களா?
இல்ல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி நீங்க வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்கீங்களா?
அது உங்களுக்கு தவறுன்னு தெரியலீங்களா? ஐயா இங்க பாருங்க சார், நான் கேக்குறேன் சார், அதே சவுக்கு சங்கர் தவறான தகவலை சொல்றாரு, கொச்சப்படுத்தி பேசுறாரு, அது உங்களுக்கு தவறா தெரியலீங்களா சார்?
இல்ல தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது சார். தேவையில்லாத வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது சார்.
அது உங்களுக்கு தவறா தெரியலீங்களா?
அவர் பேசுன தவறு சார். அவர் பேசுன தவறு ஒத்துக்கிறேன் சார்.
ஒத்துக்கிறீங்களா தவறுன்னு சொல்லிட்டு?
அவர் பேசுன தவறு.
அதை தான் நான் கேட்கிறேன். எனக்கு இது போதும்.
அதற்கு வந்து நீங்க வந்து சாக்கடை போய் குத்துறீங்க.
இவ்வளவு நேரம் அவர் பேச தவறு நீங்க ஒத்துக்கிறீங்களா?
அதற்கு சார் நான் தொடக்கத்திலே சொல்றேன் தவறு சார்.
இப்பதானே ஒத்துக்கிறீங்க. நான் கோவமா பேசினாதான் ஒத்துக்கிறீங்க, இப்பதானே பொங்கி ஏறீங்க.
அதுக்கு நீங்க எப்படி வேணா பேசுவீங்க.
ஏன் முன்னாடி ஒத்துக்கிறீங்களா நீங்க?
நான் தொடக்கத்திலே சொல்றேன் அவர் பேசுனது தவறு. அது நடவடிக்கை, அது பேசுன தவறு, நடவடிக்கை எடுக்க வேண்டியது வந்து அப்படி எடுக்காம நீங்க போய் அடிப்பீங்க, நீங்க கொலை மிரட்டல் விடுவீங்களா?
இல்ல இல்ல, நீங்க காணொலி நீங்க ரிவைண்ட் பண்ணி பாருங்க. எடுப்பாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க சார். இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், சவுக்கு சங்கர் வீட்டை முற்றுகிட்டது தவறு தான், நான் முதல்ல சொல்லி இருக்கிறேன்ல. அவர் மீது அரசு காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். ஆனா நீங்க எடுப்பாங்க சார், ஒரு மணி நேரத்தை எடுக்க முடியாது
எங்க எடுத்தீங்க? எடுக்காம போயிட்டு வந்து அவங்க வீட்டுல வந்து மலத்தை ஊத்துறதும் இது என்ன மாதிரி நடவடிக்கை?
சார். புகார் கொடுத்திருக்கிறீங்க, வழக்கு அது சார்.
தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா? இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா?
சார் அதே தான் சொல்றேன், தமிழ்நாட்டில் இதற்கு முன்பாக பத்திரிகையாளர் என்ற பொருள் இவ்வளவு வன்மத்தோடு பொய்யும் போட்டு பேசுற வரலாறு எங்க நடந்திருக்கா?
ஊடகவியலாளர் வீட்டுல இந்த மாதிரி நடந்திருக்கா? மதுரையில போயிட்டு தீயிட்டு கொளுத்துனது மாதிரி, மதுரையில வந்து தினகரன் ஆபீஸ் வந்து தீயிட்டு கொளுத்துன மாதிரி அது சொல்ல வரீங்க
என்ன தீட்டு கொடுத்துருக்காங்க? நீதிமன்றம் இல்லைன்னு சொல்லியிருக்கல, நிர்பந்தம் சொல்லியிருக்கிறாங்களே, ஆதாரம் நீங்க காட்டு
இல்ல? அந்த அதே மாதிரி பத்திரிகையாளர்களை இன்றைக்கு ஒடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே சார்?
சார். நீங்க பேசினுக்கிற, நீங்க சொல்லுங்க பத்திரிகை, நான் உங்களுக்கு மதிப்பளிக்கிறேன் சார், நான் உங்களுக்கு மதிப்பளிக்கிறேன்
சார் mukthar மீது என்ன நடவடிக்கை சார்? பாமக குறித்து பேசியிருக்காரு, நாம் தமிழர் கட்சி குறித்து பேசியிருக்காரு, எதிர்கட்சி நேத்து gopi nainar உட்கார வச்சுட்டு கால் மேல கால் போட்டு உட்காந்து பேசிக்கிட்டு அப்படிதான் பேசுவேன்னு சொல்றாரு.
சார். நான் என்ன சொல்றேன்,
இது வந்து பத்திரிகையாளரா?
புகார் கொடுங்க, நாங்கள் வேணாம் சொல்லியிருக்கிறோமா?
அவர் பத்திரிகையாளரா?
இல்லைங்க, புகார் கொடுங்க வேணாம் சொல்லியிருக்கிறோமா?
இல்ல இந்த மாதிரி தவறா தொடர்ந்து பேசிட்டு இருக்கலாமா?
இல்லைங்க
அவரோட ஊடகத்துல எத்தனை மற்ற கட்சி பெண்களை குறித்து தவறா பேசுறாரு, ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கிறீங்களா?
ஐயா, இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், புகார் கொடுங்க, என்ன புகார் கொடுத்து காவல்துறை தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னா நீங்க சொல்லுங்க, நான் மன்னிப்பு கேட்கிறேன், தயாரா இருக்கிறேன்.
இப்ப மற்ற யாரு பேசினாலும் விட்டுருவீங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க.
இப்ப நான் கேட்கிறேன், இருங்க இருங்க, இன்னைக்கு இவ்வளவு பேசுறீங்களா
சவுக்கு சங்கர் பேசுனா மட்டும் உடனே நடவடிக்கை எடுப்பீங்கன்னா எப்படி?
ஐயா? இங்க பாருங்க, சவுக்கு சங்கர் செல்லும் இடமெல்லாம் இந்த அரசு மீதும் அபானமான குற்றச்சாட்டை வைக்கிறது, இது நியாயமா? உங்களை கேட்கிறேன்.
இல்ல பேசவே எதிர்கருத்தே வைக்க கூடாது, அப்படித்தானே?
சரி, நான் உங்களை நான் பார்த்து கேட்கிறேன், வையுங்க நியாயமா.
எதிர்கருத்தே வைக்க கூடாதா?
நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையில திரு செல்வ அவர்களை தொடர்பு இருக்குதா சவுக்கு சங்கர் சொல்றாரு. என்ன நீ மண்ணாங்கட்டி ஆதாரத்தை நீதிமன்றம் சமைச்சிருக்கிற?
பிஎஸ்பி கட்சியினரோட பொதுச் செயலாளரே அதை சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்ல வரீங்க? ஆம்ஸ்ட்ராங் படுகொலை இல்ல, பிஎஸ்பி கட்சியே சொல்லுது சார்.
ஆதாரம் யாராவது கொடுத்திருக்கிறீங்களா சார்?
ஆனந்தன் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு.
சார் அது கட்சி, இங்க பாருங்க, அது கட்சிங்க.
அவரை கேக்குறீங்களா நீங்க?
சவுக்கு சங்கர் கட்சியில இருக்கிறாரு, பத்திரிகையாளர் சார்.
அவர் ஊடகவியலாளர்.
ஒரு கட்சி பொறுப்பாளருக்கும் பத்திரிகையாளர் ரெண்டு ஒண்ணுன்னு சொல்றீங்களா?
சரி, பிஎஸ்பி ஆனந்தன் சொன்னார்ல, அதுக்கு என்ன உங்களோட கருத்து?
என்ன நீங்க ஐயா? நான் சொல்றது ஒரு நிமிஷம் தயவுசெய்து கேளுங்க, நான் சொல்றது கேளுங்க, தவறா சார்.
ஜெய்சங்கர் வந்து ராகுல் காந்திக்கு கடிதம் அனுப்பியிருக்காரு.
இங்க ஐயா இங்க பாருங்க, தயவு செய்து நான் சொல்றேன், ஒரு பத்திரிகையாளர் கட்சி பொறுப்பு ஒப்பிட்டு பேசுறது, பத்திரிகையாளர் என்பது மிகப்பெரிய
இல்ல, அவர் சொன்ன கருத்தை தானே இவரு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன கருத்தை கட்சியினர் வந்து சார் எல்லாருமே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது எல்லாமே உரிமை இருக்கு சார்.
அரசியல்வாதியும் பத்திரிகையாளர் ரெண்டு ஒண்ணுன்னு சொல்ல வரீங்களா சார்? சார் அரசியல்வாதி 1000 பேசுவாங்க சார், ஒரு பத்திரிகையாளர் தீர விசாரித்து உண்மை கருத்தை மக்கள் யாரை நம்புறாங்க?
சார் உண்மையா பொய்யாங்கிறது விசாரிக்க வேண்டியது காவல்துறையும் நீதித்துறையும் இருக்கு சார். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது உண்மையா பொய்யான்ட்டு ஒரு ஊடகவியலாளரோட வேலை என்ன சார்?
அதுதாங்க நீதி. இங்க பாருங்க, காவல்துறை விசாரிச்சு
ஒரு மயிலாடுதுறையில இரண்டு மாணவர்கள் வந்து வெட்டப்பட்டாங்க, கொலை செய்யப்பட்டாங்க.
சார்.
அது வந்து அந்த செய்தியை வந்து கொண்டு போயிட்டு செய்தியாக்க முடியும். இது வந்து கள்ளச்சாராயமா இல்ல கள்ளச்சாராயம் இல்லையா அப்படிங்கிறது விசாரிக்க வேண்டியது காவல்துறை. நீதிமன்றம் வந்து நீதி வழங்க வேண்டியது நீதிமன்றம். அப்போ வந்து ஒரு ஊடகவியலாளர் வந்து எதையுமே பேசக்கூடாது அப்படின்னா எப்படி இருக்கும்?
சார் அனைத்தையும் பேசக்கூடிய உரிமை ஊடகவியலாளருக்கு பத்திரிகையாளர் இருக்கிறது. ஆனால் பேசக்கூடிய அனைத்தையும் பொய்யும் பொருட்டு பேசினா மக்கள் எப்படி ஏற்பாங்க உங்களை?
அதற்கு வந்து வீட்டை போயிட்டு அடிச்சு நொறுக்குவீங்க.
சார் உணர்வால யாரோ போயிருப்பாங்க சார், நீங்க காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம் சொல்லுங்க, எடுப்பாங்க சார்.
அதற்கு நடவடிக்கை எடுத்துட்டாங்களா? 2 நாள் ஆச்சு சார்.
நீ ஒன்னும் சுதந்திர போராட்ட தியாகி இல்ல, நீ போய் சார், நீங்க தூங்கி எழுந்த சார்.
சார் காவல்துறை அங்கேதான் இருந்தது. அவங்க வந்தவங்க யாருன்னு தெரியாதா?
நான் கேட்கிறேன், இப்ப சவுக்கு சங்கர் என்ன நீங்க போன போடுங்க சார், நீங்க பேசுறீங்களா சார்?
காவல்துறை அங்கேதான் இருந்தது. காவல்துறை அங்கேதான் இருந்தது. காவல்துறை அங்கேதான் இருந்தது.
இங்க பாருங்க நீங்க சார், நான் என்ன கேட்கிறேன், சவுக்கு சங்கர் இப்ப நீங்க போன் பண்ணுங்க, நான் கேட்கிற கேள்வி கேளுங்க கேளுங்க.
அவங்களுக்கு தெரியாத யாருன்னு? இப்ப போன் பண்ணி என்ன பண்ண சொல்றீங்க? என்ன பண்ண சொல்றீங்க?
அவர்தான் யோக்கியமான உத்தமமான பத்திரிகையாளர்.
நீங்களே கால் பண்ணி கேளுங்க
நான் நியாயமான கேள்வி கேட்கிறேன். அவர் பத்திரிகையாளர் பேசலாம் பொய், நான் நிரூபணம் பண்றேன். ஆம்பளையா இருந்தா நான் சொல்ற கேள்வி சவுக்கு நிரூபணம் பண்ணுவாரா?
சார். சும்மா கத்துனா ஒண்ணும் இல்லை சார், கத்துனா எதுவுமே இல்லை. நீங்க வந்து ஆதரவா பேசுறீங்க, அரசுக்கு ஆதரவா பேசுறீங்க.
அதாங்க இதுதான் சொன்ன சார், ஆதரவா பேசல, நியாயத்தை பேசுறேன் சார்.
அவங்க போய் அடிச்சு உடைச்சதெல்லாம் சரின்னு பேசுறீங்க, இதெல்லாம் சரி கிடையாது.
இங்க சார் இங்க பாருங்க, இதே தவறு. நான் முதல்ல அதை தப்புன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனா எடுப்பாங்க சார்.
என்ன நடவடிக்கை சார் எடுத்தீங்க? ஏன் அச்சுறுத்துறீங்க?
நீ என்ன சுதந்திர போராட்ட தியாகின்னு பல முறை சொல்றேன், எடுப்பாங்க.
யாருமே பேசக்கூடாதுன்னு அச்சுறுத்துறீங்க. ஏன் அச்சுறுத்துறீங்க? யாருமே பேசக்கூடாதுன்னு அச்சுறுத்துறீங்க.
காவல்துறை உங்க வீட்டு வேலைக்காரன் இல்ல, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. 6.5 கோடி மக்களுக்கு பாதுகாப்பு காவல்துறை கொடுக்கணும், சரியா?
எங்க இப்ப ஜாகிர் ஹுசேன் மாதிரி, புதுக்கோட்டையில மர்டர் நடந்த மாதிரி அவங்க எல்லாம் வீடியோ போட்டதுக்கப்புறம் எனக்கு அச்சுறுத்தல் நடக்குது அப்படின்னு வீடியோ போட்டாலும், அச்சுறுத்தல் பண்ணாம வீடியோ போட்டாலும் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை.
இங்க பாருங்க, நீங்க எவ்வளவு பேசினாலும் சரி, உங்களை பார்த்து கேட்கிறேன், இருங்க சார், இருங்க சார், இருங்க. நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, நான் கேட்கறது, அவரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னது நேற்று சொல்லியிருக்கிறார்ல, அது உண்மை சொல்ல வரீங்களா? நேற்று கூட்ட
சார், உண்மையா பொய்யா நிரூபிக்க வேண்டியது அவங்க சார்.
யார் நிரூபணம்?
விவாதிக்க மட்டும்தான் முடியும். ஊடகவியலாளர்கள் வந்து இந்த மாதிரி செய்தி வந்திருக்கு, இது உண்மையா பொய்யான்ட்டு விவாதிக்க மட்டும்தான் முடியும். அதை தாண்டி அதை பேசவே கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
விவாதிக்கிறதுல உள்நோக்கம் இருக்கக்கூடாதுல்ல. இங்க பாருங்க, விவாதத்துல உள்நோக்கம் இருக்கக்கூடாதுல்ல, அதான் நான் எதிர்க்கிறேன். நான் கேட்கிறேன், அவர் நேற்று என்ன சொன்ன பத்திரிகையாளர் மன்றத்துல என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? நீங்க வச்சிருப்பீங்க காணொலி.
சொல்லுங்க.
அஞ்சலன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா அந்த வழக்குல இருக்கிறாங்க, சரியா? அவருடைய மருமகன் இந்த வழக்குல அவரை தொடர்பு இருக்கிறான் போல அவர் செல்லு பெருந்துக்கு அவரோட இருக்கிறதா அவர் சொல்றாரு. நான் கேட்கிறேன், சவுக்கு சங்கர் சவால் விடுறேன், நீங்க சொல்லக்கூடிய அஞ்சலி அம்மாவுடைய அவருடைய மருமகன் புரட்சி நேசன் அவருடைய பேரு, கிட்டத்தட்ட திரு செல்லுப்பெருந்தை அவர்களோடு 20 ஆண்டுகளுக்கு மேலாக பயணத்தில் இருக்கிறார். விசிகால இருந்தார் இல்லையா திரு செல்லுப்பெருந்தை அவர்கள்? அது முன்னாடி எதில் இருந்தாரு? புரட்சி பாரத்தில். அந்த காலகட்டத்தில் இருந்து இவர்கள் அந்த ஆதாரத்தை இருக்கு, நான் நிரூபணம் தயார் பண்றேன். இந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலைக்கு பின்புதான் நீங்கள் சொல்லக்கூடிய அஞ்சலி அவருடைய மருமகன் செல்லுப்பெருந்தையோடு அண்ணன் செல்லுப்பெருந்தையோடு சென்று இருந்தார். நீங்க ஒரு ஒப்பிட்டு பேசுவது ஒரு நியாயமாக இருக்கும். 20 ஆண்டு காலம் இருக்கிறார். வரேன் சார். அதே போன்று அதே காங்கிரஸ் கட்சி சேர்ந்த PK செல்லுன்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் மீது கொலை வழக்கு இருக்குதான் சொல்றாரு. அதுதான் நான் சவால் வர்றேன். PK cell நீங்க சொல்லக்கூடிய அவர் மீது கொலை வழக்கு இருந்தா இதே இடத்த தூக்குல நான் தொங்க தயார். சவுக்கு நீ தூக்குல தொங்க தயாரா? ஒரு பத்திரிகையாளர் போரில் இவ்வளவு போய் பேசலாமா? நான் சவால் வர்றேன், நான் தூக்குல தொங்க தயாரு. PK cell மத்தில கொலை வழக்கு இருக்குதா நீங்க சொன்னீங்களா பத்திரிகையாளர் மன்றத்துல நேற்று சொல்லியிருக்கிறீங்க இல்லையா? 50க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர் மைக்கை வச்சுக்கிட்டு இந்த பொய் சொன்னீங்க இல்லையா? நான் இல்லை நிரூபிக்க நான் தயார்.
இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து கருத்து சுதந்திரம் இருக்குன்னு சொல்ல வரீங்க. யாரும் என்ன வேணா பேசலாம், சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க.
தமிழ்நாட்டில் அனைவருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கிறது, பேசக்கூடிய சகோதரருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கிறது.
சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆனால் கருத்து சுதந்திரம் என்கிற பொருளை பொய்யும் பொருட்கள் பேசக்கூடிய சார் ஒரு கட்சியினுடைய சார்
சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்க.
சட்டம் ஒன்று சீரு சிறப்பாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கொலைகள் எல்லாம் தனி மனித வெறுப்பு விருப்பில் நடக்கக்கூடிய கொலைகள் தானே ஒழிய பொது கொலைகள் அல்ல. ஒன்று நான் கேட்கிறேன், ஒரு மாநில தலைவர், காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் மீது அவன் இவன் என்று சொல்லி ஒருமொழி பேச்சை கொச்சைப்படுத்தி பேசுவது ஒரு பத்திரிகையாளனுடைய வேலையா? நீங்க சொல்லுங்க. குற்றச்சாட்டு வைங்க சார், கருத்து சுதந்திரம் இருக்கு. அவன் இவன் ஒருமொழி பேசுவது ஒரு பத்திரிகையாளருக்கு அழகா? இதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க ஒரு பத்திரிகையாளர் சார், வளர்ந்து வரக்கூடிய சார் யாரோ சார், நான் என்ன கேட்கிறேன், ஒருத்தர் இது எப்படி தெரியுமா சார் இருக்கு?
முக்தாருக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டதா? முக்தாருக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டதா? இல்ல, இங்க இன்றைக்கு வந்து எத்தனை ஊடகங்கள்ல
இல்ல சார், இது இல்ல சார், இல்ல இல்ல ஐயா இங்க பாருங்க
சீமான் அவர்கள் குறித்தும் விஜய் அவர்கள் குறித்தும் மற்ற எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்தும் எவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அவங்க மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறீங்களா?
சார், புகார் கொடுங்கன்னு தான் சொல்றேன் சார்.
திமுகவையோ ஆளும் அரசை சேர்ந்தவர்கள் அவங்கள பத்தி பேசினா மட்டும் நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு அரசு எப்படி கருத்து சுதந்திரம் இருக்குன்னு சொல்றீங்க?
சார் தயவுசெய்து ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. இல்ல நீங்க தயவுசெய்து புரியுங்க, வளர்ந்து வர இளம் ஒரு இளம் பத்திரிகையாளராக இருக்கிறீங்க.
இல்ல, போற போக்குல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்தும் சீமான் அவர்கள் குறித்தும் அன்புமணி ராமதாஸ் குறித்தும் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய கட்சிகள் குறித்தும் கடுமையாக விமர்சனம் பண்ணக்கூடிய ஊடகவியலாளர்கள், ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், யூடியூப் சேனல்கள் எவ்வளவு இருக்கு?
சரி சரி சார், நீங்க சொல்லக்கூடிய சார் இங்க பாருங்க, mukthar ஒரு நபர், நீங்க சொல்லக்கூடிய கூட 5 கட்சிகள் இருக்கிறாங்களே, ஏன் சார் ஒருத்தர் கூட புகார் கொடுக்கல?
இதெல்லாம் வந்து சமூக பதட்டத்தை ஏற்படுத்தாதா? அவங்க மீதெல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க?
அப்போ வந்து அவங்க பேசுறதெல்லாம் வந்து பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம், அவங்க பேசிக்கிட்டே போயிடலாம்,
என்ன சார் உங்களை ஒருத்தர் இழிவு பத்தி இல்ல, ஒருத்தர் உங்களை இழிவு பத்தி பேசுறாங்க, அப்போ அவன் பேசுற தவறு இருந்தா அதுதான் சார் சொல்றேன், புகார் கொடுங்க, கைது நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் பதில் சொல்றேன்.
அவங்களுக்கெல்லாம் கருத்து சுதந்திரம் இருக்கு, அப்படித்தானே? இது வரைக்கும் புகார் கொடுத்ததெல்லாம் நடவடிக்கை எடுக்கலைங்கிறதான் விமர்சனம்.
யாரு கொடுக்கல? நீங்க சீமான் கொடுத்துருக்கிற mukthar மேல
இப்போ சமூக வலைதளங்கள்ல பெண்கள் குறித்தும் கடுமையான விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள் மீதான புகார்லாம் கொடுத்து நடவடிக்கை எடுக்கலைங்கிறது தான் அவங்களோட குற்றச்சாட்டு.
அதான் சார், யார் தான் கொடுத்துருக்குறாங்க?
கட்சிக்கு ஆதரவாகவோ திமுக கட்சிக்கு ஆதரவாகவோ ஆளும் அரசுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைங்கிறதான்.
அது தவறு சார். நான் கேட்கிறேன், நீங்க பேசக்கூடிய சீமான் புகார் கொடுத்துருக்கிறாரு mukthar மேல, எனக்கு தெரியல. நீங்க சொல்லக்கூடிய பாமக தலைவர் கொடுத்துருக்கிற mukthar மேல
இல்லை, அவர்லாம் அப்படிலாம் பேசலாமா? அவர் ஊடகவியலாளர்னு ஒத்துக்குவீங்களா நீங்க?
சார்? சார் நீங்க அவர் இல்ல சார்.
இல்லை, ஒரே கேள்வி, சவுக்கு சங்கர்
சார் பத்திரிகையாளர் போர்ல ஓடுகால போர்ல யார் தவறாக பேசினால் தவறுதான்.
இல்ல அவரை பேச விட்டு வேடிக்கை பாக்குறீங்க, அவரை பேச விட்டு வேடிக்கை பாக்குறீங்க அப்படிங்கிறேன்.
யார் சார் வேடிக்கை பார்க்குறா?
ஆளும் அரசு வந்து அவரை பேச விட்டு வேடிக்கை சார்.
நீங்க புகார் கொடுங்க, கைது செய்யறாங்களா இல்லையா அப்புறம் பார்ப்போம்.
எல்லாத்துக்குமே புகார் வந்து கொடுத்துட்டே உட்காந்துருப்பாங்களா? உங்களுக்கு தெரியாதா?
அப்ப சவுக்கு சங்கர் போனை போட்டு இல்ல சவுக்கு சங்கர் அதாங்க
அரசுக்கு தெரியாதா? அரசுக்கு தெரியாதா? அரசுக்கு அவர் புகார் கொடுத்துருக்காரு சார், அவர் புகார் கொடுத்துருக்காரு, சிபிசிஐடி மாதிரி இருக்கு நேற்று.
ஏன் கொடுத்த? நீங்க தானே சொன்னீங்க எல்லாத்த புகார் கொடுத்தா வேலை.
இல்ல அவர் கொடுத்துருக்காரு, அவர் கொடுத்துருக்காரு சார்.
அப்பயா சவுக்கு சங்கர் புகார் கொடுத்தாரு?
இப்போ மற்ற எல்லாருமே வந்து அப்படி பேச விட்டு ஏன் வேடிக்கை பாக்குறீங்கன்னு கேக்குறேன்.
ஏன் கொடுத்த? நீ தானே புகார் கொடுக்க நான் சொல்றீங்களா? அது போன்று சவுக்கு சங்கர் கொடுக்கிறாருல, தனக்கு ஒரு வலின்னா கொடுக்கிறாருல, போய் mukthar நீங்க புகார் கொடுங்க, கொடுங்க.
அப்போ நீங்க வந்து அவர் பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அரசு அதுதான் அரசு, அரசுக்கு வேலை இல்லை.
அரசுக்கு அது வேலை இல்லை சார். நீங்க முடிச்சு போடுறீங்க, நீங்க முடிச்சு போடுறீங்க சார்.
யார் வேணா எப்படி வேணா பேசலாம்னு உட்காந்துருப்பீங்க, யார் வேணா எப்படி வேணா பேசலாம்னு உட்காந்துருப்பீங்க. அதாவது ஆளும் அரசுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான், அவங்கள பேச விட்டு வேடிக்கை.
சார் நீங்க இல்ல, நீங்க முடிச்சு போடுறீங்க, நீங்க முடிச்சு போடுறீங்க. அதாவது
சரி, mukthar அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் குறித்து, உதயநிதி ஸ்டாலின் குறித்து, உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க குடும்பத்தை குறித்து ஒரு கருத்து பேசுறாரு. அவர் ஊடக சுதந்திரம்னு விட்டுருவீங்களா? அவரை முக்தாரை விட்டுருவீங்களா?
பாருங்க சார், நாளைக்கு பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க.
முக்தாரை விட்டுருவீங்களா? அதுதான் சொல்றேன், நீங்க மிரட்டுறீங்கன்னு சொல்றேன்.
மிரட்டல.
ஊடகவியலாளரை மிரட்டுறீங்க.